அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 5, தூய்தன்மை, பாடல் எண் 44. தென்னீர் குவளை பெருங்கயல் வேலென்று கண்ணில் புன்மாக்கள் கவற்ற விடுவேனோ? உன்னீர் கலைந்த கால் நுங்கு சூன்றிட்டன்ன கண்ணீர்மை கண்டொழுகுவேன். தென்னீர் குவளை பெருங்கயல் வேலென்று கண்ணில் புன்மாக்கள் கவற்ற விடுவேனோ? உன்னீர் கலைந்த கால் நுங்கு சூன்றிட்டன்ன கண்ணீர்மை கண்டொழுகுவேன். கண்களின் உள்ளே இருக்கும் நீரை நீக்கிவிட்டால் பனநுங்கை தோண்டி எடுத்தாற் போன்று குழிவிழக்கூடியது என்பதை அறிந்த நான், பெண்களின் கண்களை தெளிந்த நீரிலே உள்ள குவளை மலர்கள் என்றும் கயல் மீன்கள் என்றும் வேல் என்றும் கூறி புகழ்கின்றார்களே அற்ப மனிதர்கள், அதையெல்லாம் உண்மை என்று நம்பி வருந்துவேனோ? கண்களில் உள்ளே இருக்கும் நீரை நீக்கிவிட்டால் பனநுங்கை தோண்டி எடுத்தாற் போன்று குழிவிழக்கூடியது என்பதை அறிந்த நான், பெண்களின் கண்களை தெளிந்த நீரிலே உள்ள குவளை மலர்கள் என்றும் கயல் மீன்கள் என்றும் வேல் என்றும் கூறி புகழ்கின்றார்களே அற்ப மனிதர்கள், அதையெல்லாம் உண்மை என்று நம்பி வருந்துவேனோ? நன்றி, வணக்கம்.